வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. So இன்னைக்கு குரூப் ஒன் நோட்டிபிகேஷன்ஸ் வந்திருக்கு. எக்ஸாமினேஷன் வந்து ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து தொண்ணூறு. ஸோ இது இப்போ ரீசெண்டாக வந்ததுல ஒரு நல்ல வேகன்சியால வந்த குரூப் ஒன் எக்ஸாமினேஷன். ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா reserved category B C, M B C, S C, B C Muslim, S C A, S T, அதுக்கப்புறம் destitute widows of all communities. So எல்லாத்துக்குரிய போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் இயர்ஸ். பிஎல் படிச்சவங்களுக்கு மட்டும் இந்த அசிஸ்டன்ட் கமிஷன் ஆஃப் கமர்ஷியல் டாக்ஸுக்கு வந்து ஃபார்ட்டி இயர்ஸ். ஸோ எங்களால் முடிந்தவரை குரூப் ஒன் தேர்வுக்கான வயது உச்சவரம்பு தளர்வுகளை பெறுவதற்கு பல வருடங்களாக ஆல்மோஸ்ட் பார்க்காத அரசியல் தலைவர்கள் கிடையாது. எல்லா அதிகாரிகள், செக்ரட்டரி அவர்கள், சீஃப் செக்ரட்டரி, அதுக்கப்புறம் எல்லா மினிஸ்டர்ஸ், ஊடகங்கள் நிறைய இதுக்குன்னே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரஸ் கிளப்ல வந்து நிறைய அமௌண்ட் பே பண்ணி வந்து இந்த மாதிரி ஊடகங்கள்லாம் வர சொல்லி, ஊடகங்கள் வர சொன்னாங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்குமே வந்து காசு கொடுக்கணும். அந்த மாதிரியே பிரஸ் கிளப்லேயே இது வரைக்கும் வந்து ஐந்து தடவைக்கு மேல போட்டாங்க. எல்லா மாநிலங்கள்லயும் இந்த மாதிரி ஏஜ் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு அதனுடைய காப்பீஸ் எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து கொடுத்து, ஸோ இதற்காக வந்து காளி பாஷா, கலீல் பாஷா, அதுக்கப்புறம் வந்து ரங்கசாமி, அதுக்கப்புறம் கோபி, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இதற்காக வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெனக்கட்டோம். நானே நேரடியாவே ஒவ்வொரு தடவையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு, ஸோ அப்படி இருந்தது ஒவ்வொரு வருஷமும் மிஸ் ஆகுது. அதுக்கு முக்கிய காரணங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குரிய அதிகாரிகள் தான் அதுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. நமக்கே தெரியும் தவறுகள் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா தவறுகள் வந்து பாத்தீங்கன்னா ஆணையத்துக்கு தான் இருக்கு. ஏன்னா வருஷம் வருஷம் யூபிஎஸ்சி மாதிரி நோட்டிபிகேஷன் கால்ஃபார் வரதில்லை, மூணு வருடத்துக்கு ஒரு முறை பண்றாங்க. அப்படி பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் வர வேண்டியது, போன வருஷம் வந்திருந்தா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து கட் ஆஃப் டேட்டா வச்சிருப்பாங்க. அப்ப நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பீரியட்ல ஏகப்பட்ட பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மிஸ் ஆயிருக்கும். சில பேருக்கு ஒரு நாள்ல போயிருக்கும், ரெண்டு நாள்ல போயிருக்கும், சில மாதங்கள்ல போயிருக்கும். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் அந்த காணொலி. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகள் தலைமைச் செயலகம் போகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் தான் அதுக்கு வந்து கோஆபரேட் பண்ணாங்க. அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேர் தான் ரெகுலரா இதுக்காக கோஆபரேட் பண்ணாங்க. மத்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த வகையிலுமே கோஆபரேட் பண்ணல. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே குய்யோ முறையோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அது நடந்தது நடந்துருச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன பண்ணணும் அப்படிங்கறதான் அந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஒன்ல இந்த உச்ச வயதை கடந்தவர்கள் எவ்வாறு தேர்வு எழுதலாம், என்ன பண்ணணும்? இப்ப நமக்கு தெரியும் மெஜாரிட்டியா எஸ்பெஷலி நீங்க சொல்லலாம் ஒரு எயிட்டி கிட்ஸோ நைன்டி கிட்ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த சமயத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் வேறவா இருக்கும், உங்களை ஸ்கூல்ல வந்து சேர்த்தது ஒன்னவாக இருக்கும். இது எல்லாம் சொல்ல போனா நம்மளுடைய ஸ்பெல்லிங், நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் இது எல்லாமே இந்த பத்தாவது வாத்தியார் வந்து டிசைட் பண்ணுவாங்க. அல்லது பள்ளிக்கூடத்துல ஆரம்பத்துல சேர்க்கும் போது அந்த கரெக்டா அந்த ஐந்து வயது முடிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யூஸ்வலா நீங்க எந்த மாசம் நீங்க டிசம்பர்ல பிறந்திருக்கலாம், நீங்க பண்ணிருக்கலாம். ஆனா உங்களை கொண்டு போய் எப்ப நம்ம செல்லுவாங்க, நீங்க வந்து ஆறாம் மாசம் அப்படிங்கிறத நார்மலா பிக்ஸ் பண்ணுவாங்க. நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த பதினஞ்சு ஆறு அப்படின்ற மாதிரி பிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதே தான் எனக்குமே பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. நான் அக்டோபர் பதினஞ்சுல பிறந்தேன், என்னை வந்து பதினஞ்சு ஆறு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஒரு முறை இந்த மாதிரி வந்ததுனால, இந்த மாதிரி ஏஜ் இல்லாதனால அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு இது வந்து தப்பா பண்ணியிருக்கிறாங்க, என்னுடைய பேரண்ட்ஸ் தப்பா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரிஜினலா என்ன எனக்கு டேட்டா இருந்ததோ அந்த டேட்டா அந்த டாக்குமெண்ட்டை வச்சு அதுக்கப்புறம் நான் வந்து அந்த மாதிரி மாத்தினேன். ஸோ அதனால சில நாட்கள்ல சில மாதங்கள்ல உங்களுக்கு மிஸ் ஆனவங்க உங்களுடைய ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் வேற, சரிங்களா? உங்களுடைய ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் வேற, ஆனா ஸ்கூல்ல சேர்க்கும் போது வேற. ஸோ அந்த மாதிரி ப்ரூஃப் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்க கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கேஸ் போடுங்க, கண்டிப்பாக நீங்க வந்து எக்ஸாமினேஷன் எழுதலாம். ஸோ இது சம்பந்தமாக நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சீனியர் லாயர் ஒரு ரெண்டு பேரை நான் கன்சல்ட் பண்ணி பேசினேன். ஸோ அந்த ரெண்டு பேருமே சொன்னாங்க இப்போ அதுக்குரிய ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்களாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வந்து கண்டிப்பாக உங்கள்ட்ட அந்த ரெலவெண்ட் டாக்குமெண்ட் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்க உங்க பேரண்ட்ஸ்க்கு மேல ஒரு கேஸ் போடுற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி மாத்தி பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ நானும் அப்படிதான் போட்டிருந்தேன். ஸோ அதனால இந்த ஆப்ஷனை நீங்க வந்து பண்ணலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப மிஸ் ஆனவங்க, இல்ல எனக்கு இந்த மாதிரி டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்றவங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய தவறு கிடையாது, TNPSC யோட தவறு. வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏற்கனவே பிளானர்ல வருதுன்னு வேற சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்ப அதை நம்பி சில பேர் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கும்போது அவங்க எலிஜிபிளே இல்லாத மாதிரி ஆனும்போது இது வந்து அவங்களுடைய அடிப்படை உரிமையை வந்து வயலேட் பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ அதனால நீங்க வந்து ரிட்ஸ் போடலாம். இந்த மாதிரி ரிட் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நீங்க இதுல ஒரு பெரிய ஒரு இது வந்து ஒரு நல்லதா கெட்ட விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் கேஸ் போட்டிருக்காங்களோ அவங்கள தான் யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் எழுத அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இது சம்பந்தமாக போட்டித் தேர்வர்கள் எழுதுற அந்த அமைப்புல இருந்து ஒருத்தவங்க வந்து யாராவது ஒரு வாலண்டியர் வந்து இது மாதிரி இந்த பண்ணுவாங்க இந்த மாதிரி கேசஸை. ஸோ நீங்க அவங்களோட ஜாயின் பண்ணி நீங்க வந்து நிறைய பேர் இது நிறைய பேர் நீங்க கேஸ் போட போட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பே பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட் ரொம்ப கம்மியாகும். ஏன்னா அதுல ஒரு மெரிட் இருக்கு. அது மாதிரி நிறைய பேர் சேரும் போது அது கொஞ்சம் அது கொஞ்சம் முக்கியத்துவம் பெறும். ஸோ இது சம்பந்தமா யாரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நாளைக்கு முடிவு பண்ணிட்டு ஸோ அந்த ஒரு வீடியோ நான் போடுறேன், அந்த நம்பரோட எல்லா டீட்டெயில்ஸோட ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் நீங்க வந்து மேற்கொண்டு வந்து நீங்க வந்து அங்க ஜாயின் பண்ணி அந்த கேஸ் போடலாம். ஸோ எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டு மண்டே வந்து கேஸ் போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த வேல்யூ டாக்குமெண்ட்ஸ் இருந்து ஒரு சில நாட்கள் மாதங்கள் அந்த மாதிரி மிஸ் ஆனவங்க நீங்க வந்து டைரக்டா ஒரு நல்ல லாயரை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க போடலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நாளைக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்போம், அவங்கள நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் கோர்ஸ் சம்பந்தமா ஏதாவது தகவல் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. Group one prelims cum mains நேரடி வகுப்பு மற்றும் ஆன்லைன் லைவ் வகுப்பு, லைவ் அண்ட் ரெக்கார்டிங் அல்லது பியூர் ரெக்கார்டிங் எல்லா டீடைல்ஸ்க்கும் இந்த நம்பரை சேவ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்சஸ் டெஸ்ட் பேட்சஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டா கேட்கறாங்க. ரெண்டாவது வந்து ஒன்னு டுவெண்ட்டி அப்படிங்கிறதான் எடுத்து எடுக்க போறாங்க. ஸோ அதனால இப்போ தொண்ணூறு வேகன்சி அப்படின்னா ஒரு ஆயிரத்தி எண்ணூறு பேர் தான் எடுப்பாங்க. ஸோ இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்றதுதான் இப்போ வந்து ரொம்ப டஃப்பான விஷயமா இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் அந்த கேள்விகள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் பேஸ்டு கொஸ்டின்ஸ், பெரிய பெரிய கொஸ்டின்ஸ் மாதிரி தான் கேட்கறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ஒவ்வொரு டெஸ்ட்லையும் வந்து பாத்தீங்கன்னா so at least fifty percent of questions வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கொஸ்டின்ஸ், கொஞ்சம் நேரம் எடுத்து ஆன்சர் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்ஸ்ல இருக்கும். ஸோ அதே மாதிரி ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் எல்லாமே வித் டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன்ஸோட இருக்கும். உங்களுக்கு ஆன்லைன் சில வகுப்புகளையும் உங்களுக்கு ஆக்சஸ் பண்றதுக்கும் இலவசமாக கொடுப்போம். ஸோ எல்லாமே நாமினல் ஃபீல இருக்கும். இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. மீதி எல்லா டீட்டெயிலும் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு ஒரு காணொலி வரும். நன்றி.